பண்ணோம், விக்கல்ஸ் விக்ரமோட காமெடி நிறைய எதிர்பார்க்குறேன், இதுக்கெல்லாம் கனி நீங்கள் தான் பொறுப்புன்னு சொல்லி ஒரு சிலது பண்ணியிருப்பார். அப்போது அதில் வந்து பாரு, அதில் மற்ற பேரையும் சொல்ல, இந்த 4 பேரையும் கனியை கூட சொல்லவே இல்லை அதில். அப்போ இன்னைக்கு அவன் சொல்கிறான் நக்கல் பிடிச்சவன் இந்த மாதிரி வந்து அப்போது பாரு பற்றி பிக் பாஸ் என்ன சொன்னார், பாருக்கு என்ன டேலண்ட் இருக்குன்னு சொன்னார் அப்படின்னு சொன்னால் அதுக்கான விளக்கத்தையும் பிக் பாஸ் கொடுத்துருப்பாரு. நான் மற்றவங்களெல்லாம் யாரையும் சொல்லலன்னு பார்க்குறீங்களா, மற்றவங்களுக்குலாம் என்ன ஸ்கில் இருக்குது என்னன்னே எனக்கு தெரியல, இந்த ஷோக்கு எதுக்கு வந்திருக்கீங்களோ அந்த வேலையை பாருங்க, அவங்கவுங்க அது அதுக்கான விஷயத்தை பண்ணுங்க, நான் சுக்கா சொல்லி விட்டுட்டு இருப்பாரு. நான் கேட்குறேன், மற்றவங்களை ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்றது உண்மைதான், பாருவையும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்கிறது உண்மைதான், ஏன் உங்கள் கனியக்கா வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை, அது ஒன்று இருக்குது. இன்னொன்று என்னன்னா, பாரு மேலே தாண்டா இந்த வெளில போய் பாருடா, 3 வாரமாக பாரு மேலே தாண்டா இந்த கண்டென்ட் பிக் பாஸே போயிட்டு இருக்கு. பிக் பாஸோட கமர்ஷியல் ஷோக்கு டிஆர்பி கொடுக்கறதே பாரு தாண்டா, அப்புறம் இது வேற தனியாக வேற என்னடா செய்யணும் பாரு வேண அப்படின்னு சொல்ல வேண்டியதாக தான் இருக்கு நம்மளுக்கு. ஸோ இந்த சுபிக்ஷா பொண்ணு இப்படி சொல்லிடுச்சா, சொன்னோன்னே டென்ஷன் ஆகிட்டோன்னே அப்போ வந்து திவாகருக்கு கூப்பிட்டு அப்புறம் வந்து திவாகர் மேலே சமக்கம் வந்துடுது. ஏன்னா அந்த 3 நாள் அந்த பொண்ணு அந்த ஆள் எவ்வளோ சமாளிச்சுதுங்க. ஃபர்ஸ்ட் ரம்யான்னு தான் சொல்லிச்சு, அதுக்கப்புறம் ரம்யா மேலே சந்தேகம் வந்து அதே அந்த பொண்ணு சொல்லிச்சு, சரி ஓகே ஏற்கனவே இந்த ஆள் சுபிக்ஷா சுபிக்ஷா தானே சொல்லி விட்டுட்டு இருக்காரு, ஸோ இந்த ஆள் வழியிலே போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி அது சொல்லிச்சு. அதனால தான் காலில் விழுந்துச்சு. அது கண்டென்ட்டாக கூட இருக்கலாம், எல்லாருமே அந்த ஷோக்காக எல்லாத்தையும் தானே பண்ணுறீங்க. அப்போ கனி காலெல்லாம் விழுந்திருக்கீங்க, சபரிக்கு சலாம் போடுறீங்க, இல்லைனா கெமிக்கு ஜால்ரா போடுறீங்க, எஃப்ஜேக்கு வந்து சொம்பு தூக்குறீங்கன்னா எல்லாமே கண்டென்ட் தானே. அப்புறம் அந்த பொண்ணு பண்ண மாட்டோம் அதுக்கு மட்டும் தனியாக கண்டென்ட்னு பேர் வைக்கிறீங்க. ஸோ இப்போ வந்து லைவ்ல வந்து அந்த கேப்டன்சி டாஸ்க்கு ஒஸ்ட்டு கேட்க போகிறாங்க, பெஸ்ட்டு கேட்க போகிறாங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஒஸ்ட்டில் வந்து கமருதீனையும் பாருவையும் சொல்லி ஜெயிலுக்கு அனுப்ப போகிறாங்க, பெஸ்ட்டில் சபரியும் விக்ரமையும் சொல்ல போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது. இல்லை எஃப்ஜே சொல்ல முடியாதோ, ஓகே சபரி எஃப்ஜேவும் சூப்பர் டீலக்ஸில் இருக்காங்க. அப்போ இங்கே இருக்கிறதுல யார் சொல்லுவாங்க, கனி இப்போ ஆல்ரெடி இருக்காங்களா, அப்போ இல்லைன்னா கெமியை சொல்லுவாங்க, விக்கல்ஸ் விக்ரம் ஒன்று வந்துருவார். அப்புறம் வேற யார் ஜால்ரா போடுறது நல்லா செஞ்சதுன்னு மேபி வியானாவை கூட்டு சேர்த்துக்கலாம், மேபி வியானாவை கூட கூட்டு சேர்த்துக்கலாம், நல்லா பண்ணாங்கன்னு. பார்வை சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக பார்வை எதிர்க்க இருக்க யாரை வேணால் சேர்த்துக்கலாம், மேபி கலையை கூட சேர்த்துக்கலாம். அப்படின்னும் போது மொத்தம் நீங்கள் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் லிஸ்ட்டில் ஆல்ரெடி ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்க, பாருவும் யார் கமருதீனும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்க. அது ஒரு பக்கம் வரப்போகுது, அதான் போக போகுது. அது ஒரு டாஸ்க்கு, அதுக்கு ஒரு கேப்டன்சி, அதுக்கு ஒரு தகுதி. இந்த லட்சத்தில் தான் பார்த்தோமே கேப்டன்சி என்ன பண்ணாங்கன்னு, போன வார கேப்டன் என்ன பண்ணார், இந்த வார கேப்டன் என்ன பண்ணாருன்னு. ஒன்றுமே இல்லை. நேற்று அந்த பேட்டரி டாஸ்க்குக்கு வந்துட்டு அந்த பொண்ணை வந்துட்டு அந்த பேச்சு பேசினாங்க அந்த எபிசோட்ல. இந்த வீட்டில் எதுக்குமே எதுவுமே பண்ணுறது இல்லை, கியூசி ஒழுங்காக பண்ணுறது இல்லை, இருக்கிற வேலையை ஒழுங்காக பண்ணுறது, எதுக்கு தான் இந்த வீட்டில் இருக்காங்களோ தெரில அப்படின்னா. இன்னைக்கு அதே பேட்டரி டாஸ்க்கு எஃப்ஜேவையும் கூப்பிட்டாரு பிக் பாஸ், எஃப்ஜே பேட்டரி போடுங்கன்னு. உடனே ஒரு நான் இங்கே தான் போய் எடுத்துட்டு வந்தேன், இப்போ போட்டுட்டேன் அப்படி போட்டுட்டேன். அவன் ஒரு சாரி சொல்ல மாட்டான், ஒரு தோப்புக்கரணம் போட மாட்டான், செஞ்சதுக்கான விஷயத்துக்கு ரியலைஸ் பண்ண மாட்டான், எக்ஸ்ட்ரா டைம் தூங்கி தூங்கி நாய் கத்துது அவன் தூங்கும் போது தான் அப்படின்னும் போது எதுக்கான ரியலைசேஷனுமே அவன் பண்றதில்ல. அவனை தங்கத்தட்டில் தாங்குற மாதிரி தாலாட்டு பாடி தாங்கிட்டு இருக்கான் இந்த கனியும் இந்த சபரியும். எனக்கு புரியவே இல்லை, இதெல்லாம் அநியாயமா இருக்குதுன்ற மாதிரி இருக்குது. மற்றதெல்லாம் பேசுகிற கனியக்கா இப்போ உடனே அவங்க சொல்லிட்டாங்க பாரு, இப்போ எஃப்ஜேவும் போடணும் அப்பதான் நானும் போடுவேன் அப்படிங்கிற மாதிரினா நான் போட மாட்டேன் நான் சொல்ல உடனே அவர் கெஞ்சுறாங்களாமா, யாரு உடனே கனியக்கா கெஞ்சுறாங்க, ஏன் தாலாட்டு பாட வேண்டியது தானே தொட்டிலில் போட்டு கெஞ்சுறாங்க. கெஞ்சிட்டு ப்ளீஸ் எஃப்ஜே ப்ளீஸ் எஃப்ஜே போட்டு நீ போட்டால் தான் அவங்க போடுவேன்னாங்கன்னா, சரி தலை சொன்னால் செய்கிறோம், தலை சொன்னால் நாங்கள் எது வேணால் செய்வோம் அப்படின்னு நல்ல புள்ள அப்படின்னு சொல்லி ஒரு ஹக் கொடுத்துட்டு அப்புறம் செய்கிறாரு. எனக்கு புரியல என்ன நடக்குதுன்னு. காலைல என்னடானா எல்லாரும் எழுந்து வந்துட்டு அவன் மட்டும் எழுந்து வர மாட்டான், அவனை தாளாட்டு பாடி பாட்டு போட்டு தான் எழுப்பணுன்ற மாதிரி உட்காந்துருக்கான். பிக் பாஸ் அவன் போடுற பாட்டுக்கு வெயிட் பண்ணிருக்கிற மாதிரி கதையா இருக்கு. எல்லாரும் சூப்பர் டீலக்ஸ் வீட்லேருந்து எழுந்து வந்தா இங்கே மைக் மாட்டலன்னு பிக் பாஸ் பேட்டரிக்கு நீங்கள் அந்த பொண்ணு என்ன பேச்சுமா பேசுனீங்க? அதுக்கு தான் வந்து அந்த சண்டையே வந்துச்சு. பார்த்துருப்பீங்கல்ல 1 ஹவர்ல, அதே 1 hour பார்த்துட்டு தானே எல்லாரும் வந்துட்டு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு உட்காந்துருக்கீங்க, லைவ்ல எவ்வளோ நடக்குதுன்னு தெரியாம. அப்போ இதில் இன்னைக்கு எஃப்ஜே போடாததான் லைவ்ல வருமான்னு தெரில. அப்போ வந்துட்டு அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்கீங்க, பெரிய சேனலும் அப்படியே அது 1 hour மட்டும் பார்த்துட்டு இல்லைனா அந்த அந்த விஷயத்தை மட்டும் பேசிட்டு பாரு நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ணணும். ஆனால் அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணுறதுலாம் இருக்கே, சரியான பாவம். அவ்வளோதான். அந்த பொண்ணை அந்த அநியாயத்துக்கு பண்ணுறீங்க. அது ஷோ பண்ணுதோ இல்லை உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ் வெஞ்சன்ஸில் பண்ணுறாங்களோ, அநியாயத்துக்கு ஒரு பொண்ணை போட்டு இந்த அடியில் அடிக்கக்கூடாது, மனசாட்சியே இல்லாமல். அது ஒரு கேமாகவே இருந்தாலும் ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க. அதுவும் இந்த கனியெல்லாம் இவங்கெல்லாம் கேம்காக பண்ணுற மாதிரி தெரில, வெளில காட்ட முடியாத பகையை உள்ள ஷோவில் வச்சு செய்கிற மாதிரி இருக்குது. நான் தான் சொல்கிறேனே, இவங்க கேமி சபரி எஃப்ஜேவே சொல்கிறானே, அவங்களுக்குள்ள வேலையை செஞ்சுருக்கான். சபரியெல்லாம் வந்து பார்வதிக்குள்ளே வேலை செய்யும்போது எனக்குலாம் தெரியும், வெளியே தெரியும், வெளியே பண்ணுவாங்க. வெளியே நாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ்னும் போது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இப்படியா டாடின்னு ட்ரீட் பண்ணுவீங்கன்னா வெளியே உங்களுக்கு வெஞ்சன்ஸ் இருக்கும்டா. அந்த ஃபீல்டில் அவள் பெஸ்ட்டாக இருக்கா, இல்லைன்னா அவன் மேலே உங்களுக்கு பொறாமையோ பொசிவ்னஸோ இருக்கலாம். அது விஜய்க்கும் இருக்கலாம், கனிக்கும் இருக்கலாம், இவனுக்கும் இருக்கலாம். அப்போ அது அங்கே காட்ட முடியாதுன்னா ஷோவில் ஒரு காரணமாக வச்சு உன்னை அடி அடின்னு இங்கே அடிக்கிற 10 பேர் ஒரு ரெண்டு ஷோ. இப்போ வெளியில ஒரு பகன்னா கூட அந்த பொண்ணு ஆல்ரெடி சொல்லும், எனக்கு பிடிக்காதவங்க நான் பிளாக் பண்ணிட்டு போயிடுவேன், பேசாம போயிடுவேன் அப்படின்னு சொல்லி. வெளில அது அந்த பொண்ணு பண்ணியிருக்கலாம், பிரச்சனையா இருந்தா கூட அது பெருசாக அது கேர் பண்ணாமல் போயிருக்கலாம். ஏன்னா இக்னோர் பண்ணிட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டு நீங்க பண்ண முடியாதுன்னு ஒரு இடத்துல வரும்போது இப்போ நீ ஓடவும் முடியாது, உன்னை வந்து ரிஜெக்டும் பண்ண முடியாது, நீ பிளாக்கும் பண்ண முடியாது. இப்போ உன்னை வச்சு செய்கிறோம் பாரு, எந்த அளவுக்கு நெகட்டிவாக உன்னை காட்டுறோம் பாருன்னு காட்டுறது இருக்குல்ல, அது எவ்வளோ பெரிய வன்மம். அது அந்த வயசுக்குரிய வன்மமா இல்லை அந்த வயசுக்குரிய மெச்சூரிட்டியா என்னது அது? அவன் விக்கல்ஸ் விக்ரம் அப்படியே நியூட்ரலாக இருக்கிற மாதிரி அவனை வந்து எஸ்பிஏவை எடுத்துக்கிச்சே இந்த கனி, அது வந்து அப்படியே சொல்லிச்சு. இன்னைக்கு கனி அநியாயத்துக்கு எல்லாத்துக்கும் பண்ணும்போது ஒரு இடத்துல கனிக்கு எதிராக வாய் திறக்கிறானா? நியாயமா பார்த்தா அந்த சுபிக்ஷா விஷயத்துலயுமே அவன் அப்படியே பச்சையா போய் உள்ள பேசிட்டு இருக்கான் அந்த விக்கல் விக்ரம். ஏன்னா இந்த பொண்ணு வந்து அழ ஆரம்பிச்சிச்சுல, அழ ஆரம்பிச்சோடனே அவன் திவாகரை கூப்பிட்டு அவன் கமருதீனும் வினோத்தும் தான் கொஞ்சம் சப்போர்ட் பண்றாங்க. எல்லாரும் என் முதுகுல குத்துறாங்கன்னு யாரை தான் இந்த வீட்டுல நம்புறதுன்னு தெரியல, அந்த பொண்ணு நம்பி தானே பேசினேன், இதுக்கு நான் ரம்யாக்கே கொடுத்துருப்பனே அப்படிங்கிற மாதிரி பேசி இந்த திவாகரால தான் வந்துச்சு இந்த தான் அப்படின்னு சொல்லும்போது அவர் எங்கே ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து அப்படி கொடுக்கலையா சார், அப்படி சொல்லி தானே நம்ம பண்ணோம், கொடுக்கலாம் கேட்கலாம் இரு கேட்கலாம் இருன்றதுக்குள்ள அந்த பொண்ணு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சு, கோவத்துல பண்ணிடுச்சு. அப்போ உடனே வினோத்தை வேற ஏற்றி விட்டுட்டார் திவாகர், இந்த ஆள் அப்படிதான் பண்றாரு, இதை இவர் பேச்சை கெட்டி பண்ணி பண்ண இப்ப அந்த பொண்ணு பண்ணுது அப்படின்னும் போது, ஏன்ப்பா அந்த பொண்ணு கொடுக்கலன்னா அதுக்கு நான் என்னப்பா பண்றேன், நான் என்ன பண்றேன், நீ தானே சொல்லி விட்ட, நீ தானே அவங்க கொடுத்த தர்பூசணி எல்லாம் சாப்பிட்ட, அப்புறம் அவங்க கிட்ட போய் சபரி ஊட்டி விட்றான், எஃப்ஜே ஊட்டி விட்றான்னு போய் எல்லாத்தையும் பண்ண, அந்த பொண்ணு ஹியூமிலேட் பண்றாங்கன்னு தெரிஞ்சுமே அதுக்கு நீ சப்போர்ட் பண்ண, அந்த பொண்ணு தானே நீ உனக்கு சப்போர்ட் பண்ணிச்சு ஸ்டார்டிங்ல இருந்து, நீ பண்ணி அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டு. அப்போ அவன் அந்த பொண்ணு பிடிக்காத இடத்துல போய் உட்காந்து உட்காந்து நீ பேசுறது பண்றதுலாம் அந்த பொண்ணு பண்ணியிருக்கோம். இருந்தாலுமே உனக்கான ஒரு ரெஸ்பெக்டை கொடுத்து உனக்கான ஒரு விஷயத்துக்குமே ஒரு மதிப்பு கொடுத்து உன்னை அண்ணன் அண்ணன்னு கூப்பிட்டு அந்த டாஸ்க்கை ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலான்னு ஒன்று பண்ணா நீ வினோத்தை தான் அவாய்ட் பண்ண, எஃப்ஜே தான் அந்த பொண்ணுக்கு பிடிக்கல அவாய்ட் பண்ணாங்க. சரி அந்த சுபிக்ஷா அதை எடுத்து வைக்கலாம்னா சுபிக்ஷா கிட்ட சொல்லு விட்டது நீ தான், சார் உன் வழிக்கே வந்துடலாம், நான் அதை ஒன்று பொண்ணு பண்ணுச்சு, அந்த பொண்ணுக்கும் ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்குதா இங்கே அங்கன்னு. அப்போ எல்லாருமா சேர்ந்து அப்போ திவாகரை யாரும் கார்னர் பண்ண போறதில்ல. இதுக்கு மேலே அந்த ஆள் வந்து காமெடியன் ஆயிடுவாரு. அந்த காமெடியனை உட்கார வச்சு கும்மாங்குத்து குத்த போறாங்க. அது அந்த ஆளுக்கு குத்துனா தான் தெரியும், இனிமேல் குத்த தான் போறாங்க. இந்த ஆள் போய் எங்கே வழிஞ்சிட்டு இருக்காரு, அந்த சுபிக்ஷாவே குத்துவான், அந்த சபரி குத்துவான், எஃப்ஜே குத்துவான், எல்லாம் அவங்களே குத்துவாங்க. அந்த ஆளை காப்பாத்திட்டு இருந்தது இந்த பொண்ணு தான், ரைட்டா? இப்போ இந்த பொண்ணு அந்த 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 ரிலேஷன்ஷிப்லேருந்து அந்த அண்ணன் தங்கச்சிலாம் வேண்டாம் சொல்லி தனியாக வந்து கேம் ஆட ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த ஆளை எல்லாம் பிடிச்சி காமெடி நாக்கி கும்மாங்குத்து குத்த போகிறாங்க, வாங்கிக்கிட்டோம். செம்ம கடுப்புலையும் காண்டிலே தான் அந்த வீட்டில் எல்லாரும் இருக்காங்க. அப்போது அது அந்த சான்ஸ் கிடைக்கும் போது அவங்க அதை பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல அந்த பொண்ணு ஃப்ரஸ்ட்ரேஷனாக வரும்போது அப்போது வினோத் சொல்லவும், அப்போ வந்து திவாகர் வந்து இப்படிலாம் பேசாத அப்படிலாம் பேசாதான் போது சுபிக்ஷா அது என்னது மரத்துக்கு புடவை கட்டி விட்டா கூட இந்த ஆள் சொல்லி விடுவார் அந்த மாதிரி ஒரு மாதிரி சொன்னார் அவர். மரத்துக்கு புடவை கட்டி விட்டா கூட இவர் வந்து அங்கே வந்துட்டு அந்த ஃப்ளர்ட் பண்ணுவாருன்ற மாதிரி சொன்னார். அப்போ அதை கேட்டோன்னே இந்த ஆளுக்கு கோவம் வந்துச்சு. அப்போ சுபிக்ஷா அப்படி பேசுகிறாங்க இப்படி பேசுகிறாங்க, அந்த பொண்ணு பேர் இதெல்லாம் வெளில நடக்குது. உள்ளே உட்காந்து ரெண்டு ஒன்றுமே தெரியாம ஒன்று பேசிட்டு இருக்கு. யாருன்னு பார்த்தா அந்த விக்கல் விக்ரமும் இந்த சுபிக்ஷாவுக்குள்ள நிறையும். ஏன்னா சுபிக்ஷாமாக்கு ஒரு கில்ட் வருதாமா. என்ன கில்ட்டுனா பார்வை ஏமாத்தனத்துக்கு கில்ட்டு வரலையாமா. இப்போ அந்த காயின்ஸ் கொடுத்ததுல வந்து இவங்களுக்கு வேலை செஞ்சவங்களுக்கு இவங்க ரெண்டு ரெண்டு கொடுக்கலாம்னு நினைச்சாங்களாமா. ஆனால் ரெண்டு ரெண்டு கொடுத்தா கம்மியாயிருன்றதுனால ஒன்று ஒன்று தான் கொடுத்துருக்கேன், அது எனக்கு கில்ட்டாக இருக்குன்னா இது கேம் தான், அது என்ன பண்ண முடியும் அப்படிலாம் யோசிச்சா பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி விக்கல் விக்ரம் சமாதானம் சொல்றாரு. எத்திக்ஸ் ராஜா சமாதானம் சொல்லிட்டு சொல்றாரு, நானும் எப்படியோ தெரிஞ்சோ தெரியாமல் இந்த கேம்ல உனக்கு சப்போர்ட் தான் பண்ணேன், ஆனால் ஒரு வகையில் அது எனக்கு ஹாப்பி தான் நீ வின் பண்ணது அப்படின்னும் போது ஒத்துக்கிறீங்களா பச்சையாக சப்போர்ட் பண்ணீங்கன்னு, அப்புறம் எப்படி நீங்கள் நியூட்ரலாக இருக்க முடியும்? அப்போ அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அவர் தான் அந்த ஸ்கிரிப்ட் இதெல்லாம் பர்மிஷன் கல்லவி பார்வகிட்ட கேட்பாரு, எல்லாம் பண்ணுவார்னா நீங்கள் அந்த ஸ்கிரிப்ட் ஒன்று பண்ணீங்க, சுபிக்ஷாவை வின் பண்ண வச்சிங்க, நீங்கள் பாயிண்ட்ஸ் வாங்குனீங்க, உங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணீங்கல்ல. உங்களுக்கு தேவையானது பண்ணுறதுக்காக அந்த பொண்ணு 3 நாளாக அடி அடின்னு வாங்கி அந்த ப்ரெஷரை தாங்குச்சு. எவ்வளோ நெகட்டிவிட்டி பார்த்துச்சு. அந்த சபரி கிட்ட, கனி கிட்ட, அந்த எஃப்ஜே கிட்ட எவ்வளோ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு, அந்த திவாகர் கிட்ட அந்த ப்ரெஷரை சமாளிச்சு எவ்வளோ பண்ணுச்சு அந்த பொண்ணு. அப்போது நியாயத்துக்கு நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், என்னமா இருந்தாலும் பேசணும் செஞ்சால் அந்த டீலுக்காக நீ ஃபேராக இருக்கணுமா, இது உன் இஷ்டம், ஆனால் எனக்கு மனசில் தோணுதை சொல்லிடுறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும்ல. அதை விட்டுட்டு உனக்கு நான் சப்போர்ட் பண்ண உன் இஷ்டம், நீ அதெல்லாம் யோசிச்சுக்காத, விட்டுட்டு ஃப்ரீயாக விடு, ஜாலியாக இரு, செலிப்ரேட் பண்ணு உன்னோட வின்னிங்கன்னு சொல்கிறீங்களே. அப்போ வெளியில் கமருதினோ வினோத்தோ சொல்கிறாங்க, இது பேசலாம் இரு, விக்கல் விக்ரம் கிட்ட வச்சு பேசலாம் பேசலாம்னு வெளில வந்து பாரு கேட்குறாங்க, நியாயமா இது இப்படி பண்ண சரியானா பாரு, எனக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுப்பாரு, நான் பார்த்து பேசுகிறேன். ஏன்டா இப்போ தான் அவகிட்ட பேசிட்டு வந்தேன் சுபிக்ஷா கிட்ட, அவ சொன்னது இங்கே எட்டுன்னு வந்து சொல்லு, இல்லை என்னால் முடியல அது அவங்க இஷ்டம்னு சொல்லு, அதை விட்டுட்டு மறுபடியும் என்ன சப்பா கட்டு கட்டுறேன், எனக்கு புரியல. இதான் நீ நியூட்ரலாக இருக்கிற லட்சணமா? ஏன் எல்லாம் ஏன்டா இப்படி கேம் ஆடுறீங்க? கேமுன்ற பேரில் கேம் ஆடவே தெரியாது, இல்லைன்னா கேம் ஆடுறது எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிற நீங்கள் கண்ணிங்க பச்சை பச்சையாக கேம் ஆடுறீங்களேடா, தெளிவாக பச்சை துரோகம் பண்ணிட்டு. அதுக்கப்புறம் ஏன்டா வந்துட்டு நான் 2 நாள் டைம் கொடுத்து ஒரு வேளை அந்த பொண்ணு நாமினேஷன்ல இருந்தால் சனிக்கிழமை வெளில போன அப்புறம் நீ டைம் வாங்கிட்டு அந்த பொண்ணு உள்ளே கூப்பிட்டு வந்துருவியா? நல்ல வேலை அந்த பொண்ணு நாமினேஷனில் இல்லை. எப்படியும் அடுத்த வாரம் குத்த போறானுங்க, குத்து குத்துன்னு குத்த போறானுங்க, ஜெயிலுக்கு போகிற டாஸ்க்லையும் ஒஸ்ட்லையும் குத்த போறானுங்க, நாமினேஷன்லையும் குத்த போறானுங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் பேசின டீலுக்காவது ஒன்று ஃப்ரீயாக இருக்கணும்னா அந்த பொண்ணு பிச்சை எடுக்காத குறையா தான் அந்த நாமினேஷன் கேட்டுச்சு. அப்புறம் இதோட அப்புறம் அந்த விக்கல் விக்ரம் சொல்கிறாரு, நான் இப்போ 2 நாள் பேசுகிறேன் அந்த பொண்ணுகிட்ட பேசுகிறேன், நீ டென்ஷன் ஆகாத பாரு, பேசுகிற அப்படின்னு சொல்லி அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகும், எனக்கு வேணாம், இதுக்கு மேலே யாரும் எனக்காக கேட்க வேணாம், யாரும் எனக்கு பிச்சை போட வேணாம் அப்படின்னு சொல்லிடுது. இதில் இன்னொரு தில்லாலங்கடி திருட்டு திருட்டுத்தனம் பண்ணுற கும்பல் ஒன்று இருக்குல்ல, அங்கே அந்த சாப்பாடில் உப்பு போடுறது, சாப்பாடை ஒழிச்சு வைக்கிறது, கேண்டிஸை ஒழிச்சு வைக்கிறது ஒரு கும்பல் இருக்குல்ல, அது என்ன பண்ணுச்சு தெரியுமா? இந்த சபரி வந்து அந்த 1 ஹவரில் காட்டுறாங்களே, என்ன காட்டுறாங்க, இந்த மாதிரி வந்து 6 பாட்டில் கொடு, 6 பாட்டில் கொடு, 6 பாட்டில் எங்க, மிச்ச பாட்டில் எங்கன்னு கேட்டு கத்தினே இருக்கானே அவன் ஒருத்தன், அவன் சகுனி. அவன் என்ன பண்ணுறான், அவ்வளோ கத்துறான்ல, அப்பயே சொல்லுதுல பாரு, உங்களுதுல போய் உங்கள் டீம் கிட்டே கேளுங்க, உங்கள் டீம் ஆளுங்க தான் திருடிட்டு போயிருப்பாங்க. அதாவது ஒருத்தர் கொடுத்த அந்த பாட்டிலேயே அந்த கியூசி முடிஞ்சோடனே திருப்பி அதே எடுத்து ரிட்டர்ன் கொடுத்து அதே மாற்றிக்கிறாங்களாமா. அந்த மாதிரி உள்ள தில்லாலங்கடி நடக்கு. 2-3 வாட்டி துஷார் எடுத்து கொடுத்து கலை உள்ள திருட்டுத்தனமாக போகிறது.